தவம் என்கின்ற பிரதீப் குமார் படிக்க உள்ளே மாசு, eruna railu eranguna jailu, போட்டா பெயிலு, தவம் மயிரை கூட பிடுங்க முடியாதுன்னு மயிரை பிடிக்கிட்டாங்க செம்பட்டி போலீஸு.
eruna railu eranguna jailu, போட்டா பெயிலு.
தேனி மாவட்டத்தில் முருகன் அப்படிங்கிறவர் ஏடிஎம்ல பணம் நிரப்புறது. அந்த பைக்கில் உள்ள நம்பகத்தன்மையான நாகார்ஜுனா அவர் தான் கொண்டு ஃபில் பண்ண போயிருக்காரு. அவரை ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் வழிமறிச்சு கத்தி கொடிய ஆயுதங்களை காட்டி பணத்தை பிடிங்கிட்டு ஏரியாவோட சிசிடிவி எல்லாம் பாரு ராஜா அப்படின்னு வளைச்சு பிடிக்கிறாங்க. நாகார்ஜுன் தான் மெயின் பிளேவே. நாகார்ஜுன், சுரேந்தர், கார்த்தீஸ்வரன், முகமது இப்திரிப், கடைசியெல்லாம் வந்தார் விநாயக், பிரதீப் குமார். ஐயா நீங்க இப்ப ஏறுனா ஜெயிலாச்சே, கடைசியா இப்பதான் ஒரு ரயில் ஏறி இருக்கான். தவம் வந்த உடனே தான் மேட்ரு ஹைலைட் ஆகுது. குண்டாஸ் போடுவாங்க கண்டிப்பா. நான் டுவெண்ட்டி நைன் லேக்ஸ் பேங்க் பணம், அதனால மேபி குண்டாஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கு. மாதா பிதா குரு தெய்வம்ங்கிறாங்க. ஒரு ஒபீடியன்ஸ் இல்லாத ஒரு மாணவன் இன்னைக்கு எந்த லெவலில் வந்து நிற்கிறான். ஆசிரியர்கள் குச்சியை கீழே வைத்தார்கள். பையன் கையை கையில கத்தி எடுத்தான். பள்ளிக்கூடம் போகல தலையணை, புள்ளிப்பு, கான்ஸு, சிகரெட்டு. வாத்தியார் பாக்கெட்லேருந்து பையன் சிகரெட் எடுத்துக்கிறான், பையன் பாக்கெட்லேருந்து வாத்தியார் சிகரெட் எடுத்துக்கிறான். நடக்குது இல்லை, டிசிப்ளினே இல்லை. இன்னைக்கு சொல்லிக் கொடுத்தா அவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான், ஏன்னா அடிக்கிறார் வாத்தியார். டோட்டல் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பள்ளிக்கூடத்து வாத்தியார் பிள்ளைங்கள்ட்ட செக்ஷுவல் அபியூஸ் பண்றாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தேனி மாவட்டத்துல தேவதானப்பட்டியில ஒரு கேஸ் ஆயிருக்கு. அந்த கேஸ்ல ஒரு பையன் தவம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவன் சம்மந்தப்பட்டிருக்கான். இதுக்கு முன்னாடி அந்த பையன் வந்து ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறாரு. அதுல என்ன இருக்கு அப்படின்னா, eruna railu eranguna jailu போட்டா பெயிலு அப்படின்ற மாதிரி ஒரு வசனம்லாம் பேசி என்ன என்ன வந்து உங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி இருந்திருக்கிறாரு. இப்போ அவர் வந்து கைதாயிருக்கிறாரு ஒரு ஒரு திருட்டு கேஸ்ல. அது என்ன கேஸ், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி என்ன?
தேவதானப்பட்டி பக்கத்தில் உள்ள மேல்நிலைப்பள்ளி தான் அவர் படித்தார். தவம் என்கின்ற பிரதீப் குமார் படிக்க உள்ளே மாசு, தலைமயிரெல்லாம் படிப்புக்கான குவாலிட்டி இல்லாத தலைமயிறு, கையில் கயிறு, eruna railu eranguna jailu, போட்டா பெயிலு, தவ மயிரை கூட பிடுங்க முடியாதுன்னாரு. மயிரை பிடிக்கிட்டாங்க செம்பட்டி போலீஸு கொண்டை வச்சு மயிரை பிடிக்கிட்டாங்க. அப்புறம் என்ன, படிக்கிற வாத்தியார்கிட்ட ஒரு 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 ஒபீடியன்ட் இல்லாமல் இப்படி பேசுனா அப்புறம் மயிரை பிடுங்காமல் என்ன செய்வாங்க? நீ பிடிச்சி போச்சா? அதாவது தேவதானப்பட்டி வந்து தேனி மாவட்டம், தேனி டு திண்டுக்கல்ல middle of portion Devadanapatti, Periyakulam Devadanapatti. அதில் உள்ள இப்படி இந்த ரோடு இப்படி போகும், இந்த ரோடு இப்போ அதெல்லாம் போனால் ஸ்கூல் வந்துடும். அப்படியே டுவர்ட்ஸ் நீங்கள் போனால் வைகை டேம் போயிடலாம். அந்த ஸ்கூலில் தான் அவர் படித்தது. யார்? தவம். தவா ஸ்டைலு தான், தைரியம் தான், போலீஸே வெட்டுற தைரியம் இருக்குன்னு வாத்தியார் சொல்லுவார் ஒருத்தர் வீடியோவில், போட்டுருவாங்க அவனை போட்டுருவாங்க, யாரா என்ன வாட்டு பேசுகிறாப்புல. அடப்பா இப்படியெல்லாம் இப்படிங்களடா, வாத்தியார் கண்டா மூத்திரம் விட்டு ஓடின பரம்பரைடா நாங்கெல்லாம். பள்ளிக்கூடத்தை கண்டாலே நாஜி திரைக்கூட மாதிரி ஆகிடும் எங்களுக்கு. கிடு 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 கிடுன்னு ஹிட்லர் ஒன்று ஹிட்லர் ரெண்டு இப்படி தான் பார்ப்போம். எலுமிச்சம்பழம்லாம் உருட்டி விடுறது வாத்தியாருக்கு. வாத்தியாருக்கு சின்னதாக ஒரு பைக்கில் இருந்து கீழே விடுற மாதிரி வேண்டி விடு ஆண்டவா அப்படின்னு. முட்டை மந்திரிச்ச குரூப் தானே நீங்கள்லாம், நைன்டிஸ் கிட்ஸு. அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணிடுறாப்புல, அந்த தேனி மாவட்டத்தில் முருகன் அப்படிங்கிறவர் ஏடிஎம்மில் பணம் நிரப்புறது. பணம் நிரப்புறதுன்னா அந்த கேஷ் டெபாசிட் இல்லை, ஐயாயிரம் பத்தாயிரம் போடுறது, லட்சக்கணக்கில் போடுறது. மிஷினுக்கு பணம் வேணும்ல, அந்த வேலை வந்து இந்த கூண்டு வண்டி வச்சு செய்வாங்க. அதில் போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கும். இவர் வந்து இந்த சின்ன மீகர் சின்ன அமௌண்ட் இருக்குல்ல, ஐம்பது லட்சத்துக்குள்ளே, அதை பைக்கில் உள்ள நம்பகத்தன்மையான நாகார்ஜுனா, அவர்கிட்ட வேலை பார்த்த நாகார்ஜுனா அவர் தான் கொண்டு ஃபில் பண்ண போயிருக்காரு. ரொம்ப நம்பிக்கையானவர். அவரை ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் வழிமறித்து கத்தி கொடிய ஆயுதங்களை காட்டி பணத்தை பிடிங்கிட்டு போகிறாங்க. அது ஆனால் செம்பட்டி லிமிட்டு. ஏன்னா தேவதானப்பட்டிக்கு தனி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. செம்பட்டி லிமிட்டில் போனோன்னா நாகார்ஜுனா உடனே அடிக்கிறார் ஃபோனு. யாருக்கு? முருகாவுக்கு, ஓனருக்கு. ஐயா முருகனே, பழனி ஆண்டவா, எல்லா பணத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க ஆண்டவனே, மிரட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னு. அப்படியே பதட்டப்படாமல் இருப்பா, நான் வர்றேன்னு சொல்லிட்டு நேராக வந்து செம்பட்டி காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் சரவணன், யார் செம்பட்டியில், அவர் தலைமையில் டப்புன்னு அந்த ஏரியாவில் சிசிடிவிலாம் பாரு ராஜா அப்படின்னோடனே இவர் டக்குன்னு பார்த்தாங்க. தம்பி நாகார்ஜுனு இங்கே வாடி தங்கம், நீங்களாம் எல்லா வேலையும் பார்த்துருக்கீங்கன்னு நாகார்ஜுனை வளைச்சு பிடிக்கிறாங்க.
ஓ!
பார்த்தா நாகார்ஜுன் தான் பிளே, மெயின் பிளேவே நாகார்ஜுன். நாகார்ஜுன் இருபத்தொம்பது லட்ச ரூபா பணத்தை வழிபறி பண்ணிட்டு போட்டாங்கன்றோடனே நாகார்ஜுனை பிடிக்கிறாங்க. நாகார்ஜுனை பிடிச்சி அப்புறம் கொஞ்சம் நல்லா அன்பாக விசாரிச்சு, அவங்கள எப்படி விசாரிக்கணும் விசாரிச்சு, மிளகா பொடி ட்ரீட்மெண்ட் கிடையாது, நீ அப்படி ஏதாவது நினச்சிக்கிட்டு என்னை தப்பாக இதை கொளுத்தி விட்டு போயிடாத, நல்லா அன்பா தம்பி சொல்லுங்கள் எங்கே இருக்காங்க, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் தான் இவ்வளோ பிரெயினியாக செயல்பட்டுருக்கீங்கன்னு. ஐயா வெளியாளெலாம் வச்சு நான் செய்யலையா, எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஐயான்னு சொல்லிட்டு சுரேந்தர், கார்த்தீஸ்வரன், முகமது இப்திரிப், கடைசியெல்லாம் வந்தார் விநாயக் மங்காத்தாடான்னு. யார் விட்டு காசு எவன்டா மங்காத்தா வந்து பார்த்தா யார் இது, சித்தப்பு நீங்கள் எங்க இங்கே? பார்த்தா தவம் பிரதீப் குமார் ஆள் வருது. ஐயய்யா நீங்கள் இப்போ ஏறுனா ஜெயிலாச்சே, கடைசியாக இப்போ தான் அவர் ரயில் ஏறி இருக்காப்புல, இப்போ தானே ஜெயில் எடுக்கிறார், இப்போ தான் பெயில் எடுக்கணும் நம்மளுக்கு. தவம் தான் கடைசியாக வந்து ஏறுறாப்புல. இதில் இன்னொரு பதினேழு வயசு சிறுவன் இருக்கான், அவன் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு அவன் பேர் வேண்டாம். தவம் வந்த உடனே தான் மேட்ரு ஹைலைட் ஆகுது. என்னப்பா இப்படி ஆகிட்டியாப்பா, கடைசா வாத்தியாரை குத்துவ, போலீஸே வெட்டுவ, திறமை தான் அப்படின்ட்டு கடைசா கொள்ளையடிச்சிருக்கியப்பா, அது பேங்குக்கு போண்டிய பணத்தைன்னு சொல்லி கடைசா முருகாவுக்கு விபூதி அடிக்க பார்த்துருக்குறாங்க. யாரு? இந்த நாகார்ஜுனா குரூப்பு. பார்த்தா எல்லாரும் சேர்த்து என்டையராக லாக்கு, என்டையராக லாக் பண்ணி செம்பட்டி காவல் நிலையத்தில் ரிமாண்ட் பண்ணி சிறைக்கு அனுப்பிட்டாங்க.
ம். ம்.
யார தவம் உள்பட எல்லாரையும். இப்போ கேட்டார்ல பள்ளிக்கூடத்தில் மயிரை கூட பிடுங்க முடியாதுன்னு செம்பட்டி காவல் நிலையம் மயிரை பிடுங்கி உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. ஜெயிலுக்கு போயிட்டார் தலைவர்.
ஆ. ஸோ இப்போ வந்து அவருக்கு பெயிலு.
பெயில் எடுத்து அதை இப்போ ஏறினா இப்போ இப்போ தான் ரயிலில் ஏறி இருக்காரு தம்பி, இறங்குனா இப்போ இறங்குனா ஜெயிலு இப்போ இறங்கிட்டாரு. அடுத்து பெயில் வாங்குவார், குண்டாஸ் போடுவாங்க கண்டிப்பாக, வாய்ப்பு இருக்குது.
ம். ஓ!
ஏன்னா டுவெண்ட்டி நைன் லேக்ஸ் பேங்க் பணம், பேங்க்கு கொண்டா செட்டில் பண்ண பணம், ராபரி பண்ணியிருக்காங்க, இது தொடர்ந்து இதை விட முடியாது.
ம்.
அதனால் மேபி குண்டாஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது.
ம். இப் இப்போ வரைக்கும் என்ன சட்டங்கள் போடப்பட்டிருக்கு சார்?
பார்ப்போம் எப்படி போடுறாங்க.
அவங்க மீது சட்டங்கள் வேற எதுவும் இல்லையா?
இப்போது வழிபறி வழிபறி தான் போட்டிருக்காங்க இப்போது, வேறு எதுவும் இல்லை, வழிபறி தான் போட்டிருக்காங்க. வேறு ஒன்றும் போடுறதுக்கு ஒன்றும் இல்லை, இல்லை வழிபறி தான் போட்டிருக்காங்க.
ம்.
வழிபறியே குண்டாஸுக்கு ஃபிட்டான கேஸ் தான். ஏன்னா அமௌண்ட்டு பெருசு இல்லை, நூறு இரநூறு ஒரு செல்ஃபோன் கிடையாது இல்லை.
ம்.
செல்ஃபோன்லாம் வழிபறியெல்லாம் குண்டாஸ்லாம் போட மாட்டாங்க.
ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் வழி பெரிய குண்டாஸ் போட மாட்டாங்க. ஏன்னா ப்ராப்பர்ட்டி ரெக்கவரி ஆகிடும். இதுலேயும் பணம் ரெக்கவரி ஆகிட்டு இருக்கும், பெயில் கிடச்சிரும், மேலே குண்டாஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, எனக்கு இந்த மேட்ரு பேசக்குள்ள எனக்கு சீரியஸாகவே பேச முடியல என்னால். அவனே ஒரு குழந்தை தான், நம்பிட்டு பிள்ளை மாரி தான் நான் நினைப்பேன். நான் ஒன்றும் பெருசாக தப்பாக நினைக்கல. அந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் மாதா பிதா குரு தெய்வங்கிறாங்க. தெய்வத்துக்கு முதல்ல முன்னாடி குரு, குருவுக்கு பின்னாடி தெய்வம், ரெண்டுமே சைமல்டேனியஸ் மீனிங். எனக்கு பின்னாடி தெய்வம் தாண்டா இருக்குது. கடவுள் சொன்னாரா எனக்கு முன்னாடி இருக்காருடா வாத்தியாருன்னு. அப்போ ஒரு ஒபீடியன்ஸ் இல்லாத ஒரு மாணவன் இன்னைக்கு எந்த லெவலில் வந்து நிற்கிறான். இதே அரசியல் கட்சிகள் எப்படி தெரியுமா இதை திசை திருப்புறாங்க? அன்னைக்கே அந்த மாணவனை திருப்பி இருந்தால் அவன் கொள்ளைக்காரனா மாதிரி இருக்கு. என்னடா லாஜிக் இதெல்லாம்? இது என்ன லாஜிக்? அவங்க பெற்றோர்கள் அன்னைக்கே வந்து மண்டையில் நாலு வச்சு விளக்கமாத்தில் ரெண்டு அடி அடித்து அந்த பையனை பள்ளிக்கூடத்தில் விட்டுருந்தா அந்த பையன் திருந்திருப்பான். இன்றைக்கி பள்ளிக்கூடத்து பையனெலாம் அடிக்க முடியுதா வாத்தியாரால்? நம்ம இருந்த பையெல்லாம் வேற லெவலு, நார்பட்டை பிரித்து எடுத்துடுவாங்க. வடிவேலு சொல்லுவார் படத்தில், நீங்கள் அடித்த பிறகு யார் அடித்தாலும் தாங்குற ஒரு சக்தி என்கிட்ட வந்துட்டுறான்னு. அந்த மாதிரி கிட்ஸு தான் நல்லா. என்னால் யாரும் அடித்தாலும் நல்லா தாங்குவேன், பலமாக இருப்பேன். அந்த மாதிரி அதை அன்னைக்கு என்ன சொல்லுவாங்க பள்ளிக்கூடத்தில் தெரியுமா? கண்ணை மட்டும் விட்டுட்டு பாய் உரிச்சி எடுங்க சாரும்பாங்க. கண்ணை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ணுறது? ரெண்டு இதான் உங்க கண்ணு, இதான் உங்க புள்ள, ரெண்டு கண்ணு கொடுத்தா அதுவும் தப்பு தான். அதிகமாக அடிக்கிறதும் தப்பு தான், கண்டிக்காமல் விடுறதும் தப்பு தான். ஆசிரியர்கள் குச்சியை கீழே வைத்தார்கள். பையன் கையை க கையில் கத்தி எடுத்தான். ஏங்க அப்போல்லாம் பாத்தியார் கண்டா சைக்கிள் ஓட்டலாம் இறங்குவோம் தெரியுமா? இல்லை, நடிப்பு தான், நடிப்பு, அவ்வளோ நம்பிராதுன்னு நடிக்க கூட மாட்டானுங்க. இப்போ சைக்கிள் வந்து இப்படி இறங்குற மாதிரி இறங்குறது. அப்புறம் நம்ம பைக் ஓட்ட ஆரம்பிச்சோம். அப்புறம் வாத்தியாரை பார்த்து எப்படி இறங்குறது? பைக்கு போய் கொள்ளையில் விழுந்துரும்ல.
ம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இன்றும் நான் படித்த ஆசிரியர்களை ரொம்ப வணங்குறேன், மதிக்கிறேன். ஊருக்கு போனால் அவங்களெல்லாம் போய் நேரில் பார்க்குறேன், தொலைபேசியில் பேசுகிறேன். சில சார்ஸ் வந்து என்னை வந்து என்னை வாங்க சார், வாங்க தமிழ்வேந்தன், போங்க தமிழ்வேந்தன் ஃபோனில் எனக்கு பாடம் நடத்துகிற வாத்தியார் சார் இப்படி சொல்லாங்க சார், மாதிரி கூச்சமாக இருக்குது சார் எனக்கு, நான் உங்கள்கிட்ட அடி வாங்கிட்டு கிடந்த பையனு. இல்லை இல்லை, நீங்கள் ஒரு சமுதாய மதிப்புக்கு வர்றீங்க, அப்போ உங்களுக்கு நான் மதிக்கிறது தான் சரின்னு ஒரு ஆசிரியர் அது விளக்கம் சொன்னார். இந்த மதிப்பை கொண்டு வருவதற்கு தான் நாங்கள் அப்போது அடித்தோம் அப்படின்னு சொன்னார். இப்போ அப்படியா இருக்குது சுச்சுவேஷனு? இப்போ அப்படி இருக்கா? பள்ளிக்கூடம் போகல தலையணை, கூலிப்பு, கான்ஸு, சிகரெட்டு, வாத்தியார் பாக்கெட்லேருந்து பையன் சிகரெட் எடுத்துக்கிறான், பையன் பாக்கெட்லேருந்து வாத்தியார் சிகரெட் எடுத்துக்கிறான். நடக்குது இல்லை இல்லைன்னு சொல்லுவீங்களா? இந்த பாரில் வாத்தியாரும் ஒன்றா நுழையிறாரு, பையனும் ஒன்றா நுழையிறான் அதே பாரில். எப்படி விளங்கும்? விளங்குண்டா கம்பெனி எப்படி விளங்கும்? டிசிப்ளினை கற்றுக் கொடுக்கல, டிசிப்ளினே இல்லை. இன்னைக்கு சொல்லிக் கொடுத்தா அவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான், என்னை அடிக்கிறார் வாத்தியாருன்னு. குறைந்தபட்ச தண்டனை கொடுக்கணும்ல, கண்டிக்கணும்ல. நம்ம அவனுக்கு எக்ஸாம்பிளாக நம்மளும் இருக்கணும்ல, மாணவனுக்கு எக்ஸாம்பிளாக நம்மளும் இருக்கணும். இது எதுவுமே இல்லையே, டோட்டல் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பள்ளிக்கூடத்து வாத்தியாரே பிள்ளைங்கள்ட்ட பாலியல் அப்யூஸ் பண்ணுறாங்க, அது என்னது செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
இப்படி அந்த யூனிக் வரும் ரெண்டு பேருக்குள்ளே. நடந்தது நடந்து போட்டோம். தவம் தவம் இல்லை, உன் பேர் பிரதீப் குமார், நீ தவம் தவம்னு சொல்லி ஏன் என்ன தவம் கண்டாங்க உங்கள் வீட்டில் இப்படி ஒரு பிள்ளையை பெக்கிறதுக்கு? என்ன தவம் கண்டாயோ இப்படி ஒரு பிள்ளையை பெக்கிறதுக்குன்னு. அவங்க பெற்றோர்களாக இவ்வளோ தலைக்குனிவு. நீ தவம் நடந்தது நடந்து போச்சு, உற்று. இப்போ உனக்கு என்ன ஆயிருக்கும் போது வயசுக்கு பதினெட்டு பத்தொம்பது வயசு, போன வருஷம் தான் வீடியோ ரேஸ் ஆனிச்சு. பதினெட்டு பத்தொம்பது வயசு, நீ கவலைப்படாத, நீ ஃபெயில் ஆன பேப்பரை போய் படி, நான் உன் கூட பிறந்த அண்ணனா சொல்கிறேன், அந்த பேப்பரை எழுது, எழுதி ஒரு நல்ல டிகிரி முடி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் இருக்குது. டுவெல்த்து இதே எஜுகேஷன், டென்த்து சர்டிஃபிகேட்டே போதும். பக்காவாக எழுது, உட்காந்து படி. ரெண்டே வருஷம் உங்கள் ஏரியாவில் நல்ல மழை கரெக்ட் இருக்கும். ஒரு ஆடு மாட்டை மேய்ச்சிட்டு கூட நல்லா உட்காந்து படி. படித்து ஒரு விஏஓ ஆகு. ஆகி அதே ஸ்கூலுக்கு, தேவதானப்பட்டி ஸ்கூலுக்கு நீ சிறப்பு விருந்தினராக போகணுங்கிறதா என்னோட ஆசை. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சார்.